இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டில் நல்லது எதுவுமே செய்யலை. செய்யாதனால மக்கள் ஏங்கிட்டு இருக்காங்க, யாராவது நல்லவங்க வருவாங்களா? மாதிரி வராது வந்த மாமனிதன் Annamalai அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி நாங்கள் இளைஞர்கள் பூராமே Annamalai பக்கம், Annamalai க்கு பக்கபலமாக இருக்கணும்னு முடிவு பண்ணி.
அதனால் Annamalai வந்து இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிடைக்கிறக்கரியாத ஒரு நல்ல மனிதர், நல்ல ஆட்சியாளராக இருக்கிறாரு. அவர் மாற பேசக்கூடிய ஒரு நபரும் கூட எந்த கட்சியிலையுமே இல்லை.
படிச்ச அரசியல்வாதி இதுவரைக்கும் நாட்டிலே வந்ததில்லை. எல்லாம் படிக்காத அரசியல்வாதி இருக்கிற இடத்துல படிச்ச அரசியல்வாதி வந்திருக்கிறாரு. கண்டிப்பா எது எது எந்தெந்த துறைக்கு என்னென்ன தேவைங்கிறத Annamalai க்கு அர்த்தப்படு.
வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மக்களே இன்னைக்கு வந்து BJP வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணது வந்து நம்முடைய Annamalai செய்த.
Annamalai சாதாரண Annamalai கிடையாது. எத்தனையோ அரசியல்வாதி பார்த்திருக்காரு. ஆனா அவர் இப்ப புதுசாதான் வந்திருக்காரு. அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
இப்போ வந்து Annamalai வந்ததுக்கு பிறகு ஒரு தெளிவான ஒரு தீர்க்கமான முடிவை வந்து மக்கள் எல்லாருமே நிறைய எடுக்க போறாங்க. அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கண்டிப்பாக வர்ற அடுத்த சட்டசபை இதில் தெரியும். அதுக்குடைய முன்னோட்டமாக பாராளுமன்ற தேர்தலில் அதனுடைய முன்னேற்பாடுகள் நடக்குது, அதுக்கான வேலைகள் நடக்குது, அதை எதிரொலிக்கும்.
Annamalai அவர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Annamalai பற்றி இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ தலைவர்களை வந்திருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்து போட்டு அவருடைய காலத்தை அதுலேயே ஓட்டியிருக்கலாம். இருந்தாலுமே தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பிரச்சனை உங்களுக்கெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட இந்த 70 ஆண்டு காலமாக மாறி மாறி வந்து எவ்வளவு சிரமத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும். அதை வந்து மக்கள் ஒன்று புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. அந்த புரிஞ்சுக்கிற தன்மையை இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பெருமளவுக்கு என்ன யார் யார் என்ன பண்ணுறாங்க, யார் யார் ஊழல் பண்ணுறாங்க, அதை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத விளக்கமாக திட்டமாக தெளிவாக
நாளைக்கு முதல்வர் அவர் தான் பேச்சு அடிபட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் அவரோட திறமையை அவரோட வழி நடத்துறது இதெல்லாம் பார்த்தா ஒரு படிச்ச அரசியல்வாதி இதுவரைக்கும் நாட்டிலே வந்ததில்லை. எல்லாம் படிக்காத அரசியல்வாதி இருக்கிற இடத்துல படிச்ச அரசியல்வாதி வந்திருக்கிறாரு. கண்டிப்பா எது எது எந்தெந்த துறைக்கு என்னென்ன தேவைங்கிறத Annamalai க்கு அர்த்தப்படு.
அவங்கள பார்த்து மக்கள் நிறையா மாறிக்கிட்டு மக்கள் மாறுறாங்க. Annamalai உண்மையாக ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க. அவங்க உழைப்புக்கு கட்டாயம் பலன் கிடைக்கும்னு நினைக்கிறோம்.
அகில இந்திய அளவில் வந்து மோடிஜி அவர்கள் வந்து கடந்த 10 ஆண்டுகள் வந்து ஒரு தூய்மையான அரசியல், அவர் தூய்மையான ஆட்சி, எல்லாத்தையுமே வந்து ஒரு எல்லாத்துக்கும் வெகுஜனங்களுக்கு வந்து ஏற்ற வண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஜன்தன் அக்கௌண்ட்ல மட்டுமே கிட்டத்தட்ட 47 கோடி மக்களுக்கு வந்து வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வந்து 60-70 ஆண்டு கால ஆட்சியில் வந்து அந்த 70 கோடி அந்த 47 கோடி மக்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டவர்களாகவே இருந்திருக்கிறது தான் நம்மளுக்கு விலாவரியா தெரிய வந்திருக்கு.
சும்மா நான் லேசா நினைக்கிற Annamalai கிடையாது. அந்த அருணாச்சல Annamalai சாதாரண Annamalai கிடையாது. எத்தனையோ அரசியல்வாதி பார்த்திருக்காரு. ஆனா அவர் இப்ப புதுசாதான் வந்திருக்காரு. அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
இப்போ வந்து Annamalai வந்ததுக்கு பிறகு ஒரு தெளிவான ஒரு தீர்க்கமான முடிவை வந்து மக்கள் எல்லாருமே நிறைய எடுக்க போகிறாங்க. அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கண்டிப்பாக வர்ற அடுத்த சட்டசபை இதில் தெரியும். அதுக்குடைய முன்னோட்டமாக பாராளுமன்ற தேர்தலில் அதனுடைய முன்னேற்பாடுகள் நடக்குது, அதுக்கான வேலைகள் நடக்குது, அதை எதிரொலிக்கும்.
படிச்ச அரசியல்வாதி இதுவரைக்கும் நாட்டிலே வந்ததில்லை. எல்லாம் படிக்காத அரசியல்வாதி இருக்கிற இடத்துல படிச்ச அரசியல்வாதி வந்திருக்கிறாரு. கண்டிப்பா எது எது எந்தெந்த துறைக்கு என்னென்ன தேவைங்கிறத Annamalai க்கு அடுத்த
இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டில் நல்லது எதுவுமே செய்யலை. செய்யாதனால மக்கள் ஏங்கிட்டு இருக்காங்க, யாராவது நல்லவங்க வருவாங்களா? இந்த மாதிரி வராது வந்த மாமனிதன் Annamalai அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி நாங்கள் இளைஞர்கள் பூராமே Annamalai பக்கம், Annamalai க்கு பக்கபலமாக இருக்கணும்னு முடிவு பண்ணி எல்லா இடமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இளைஞர்களை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் தானாக வர்றாங்க. இதுவரையும் எந்த ஒரு தலைவரும் இந்த மாதிரி பயணம் வந்ததில்லை. இப்போ வரும்போது கூட பொதுமக்கள், குழந்தைகளோட, பள்ளி பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க எல்லாமே ஆர்வமாக வர்றாங்க. அப்போ என்ன ஒரு மாதிரினா Annamalai அண்ணனோட தலைமை நல்லா இருக்குது.
டெல்லி சார்ந்து மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதெல்லாம் அதை பத்தி இன்ன வரைக்கும் அவர் கண்டிக்கிறவே இல்லை. ஆனா கூடிய சீக்கிரமா எதிர்கட்சியா கூட வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. அது ரெண்டு கட்சியுமே ஆளுங்கட்சி இருந்தது, ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சியுமே எதிர்கட்சியாக கூட தகுதி கிடையாது. Annamalai ஒரு விசுவம் எடுத்து வந்திருக்கு. அந்த உருவத்துக்கு கண்டிப்பாக அரசியல்வாதி எல்லாமே பதில் சொல்லுவாங்க. அவரை கொள்ளையடிச்ச யாரையுமே விட மாட்டாரு. சாதாரண மனிதர் இல்ல, தெய்வ உருவத்துல வந்தவர்.
முதலமைச்சர் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கே பெரிய அளவுல துரோகம் பண்ற அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய Edapadi போயிட்டு இருக்கிறாரு. ஒரு 4 பேர்த்து பேச்சு கேட்டு Edapadi இந்த அளவுக்கு குழப்பிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா சொல்றேன், நல்ல தலைவர்கள்லாம் நிறைய admk இருக்கிறாங்க. BJP கூட வந்து அலைன்ஸ் வச்சுன்னு சொல்லிச்சுன்னா தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து நாம ஒரு முடிவு கொண்டு வருவதற்கு அது ஒரு நல்ல வழிவகுக்கும். அதுக்கு வந்து அதிமுக அனைத்து மெம்பர்களும் அதுல நீண்ட காலமாக உழைத்து கொண்டிருக்கின்ற அனைத்து அதிமுக அவங்க எல்லாம் வந்து ஆலோசனையின் பேர்ல இதுக்கு Edapadi க்கு ஒரு ஆலோசனை சொல்லி கண்டிப்பா ஒரு பலமான கூட்டணி, இது BJP கூட கூட்டணி வச்சு ஒரு இன்னைக்கு ஊழல் செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு முடிவு கொண்டு வருவதற்கு மக்கள் வந்து உறுதுணையா இருக்கணும், தொண்டர்களும் உறுதுணையா இருக்கணும். அதுதான் நடக்கு.
இந்தியா வந்து ஒரு ஏழை நாடுன்னே சித்தரிக்கப்பட்டு அது அப்படியே அந்த ஒரு கௌரவ குறைவாகவே வந்து அது பார்க்கப்பட்டது. இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல ஒரு தைரியமா நம்ம இந்தியா அப்படின்னா தலை நிமிர்ந்து போடுறான், அவனும் வந்து தலை வணங்கி நம்மளை வரவேற்கிறான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வந்து மோடிஜி அவர்கள் ஏற்படுத்தினதுக்கு வந்து நம்ம மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.